அற்புதவில் ராமனாம் சிறந்த பரசுராமனாம் அறம் வழியில் சென்றிடாதோர் அஞ்சுகின்ற அரசனாம் பெருத்த செல்வம் உடையவன் பரந்து எங்கும் நிறைபவன் அறிந்த தீர்க்கதரிசியாம் பகுத்திடுவான் வரிசையாய் சொல்லின் செல்வனானவன் பிறந்திடாத ஓர் மகன். சாமவேதமானவன் வேதம் சொன்ன நாயகன் வேதமோதும் பக்தர்களை காத்துமே நிற்பானிவன். இன்பம் நல்கும் மன்னவன் துன்பப் பரிகாரமாம் உயிரின் நோய்கள் தீர்க்கும் நல் மருத்துவனும் ஆனவன். மனதின் ஆசை நோய்கள் வேர் அறுத்தெறியும் ஒருவனாம் விளையும் சாந்தமானவன் பிரளயத்திலும் காப்பவன் அமைதியான ஜோதியாம் அடைவதான பாதையாம். யோக அங்கமானவன் யோக பலனுமானவன் யாவும் படைத்த ஆண்டவன் அதிலே மகிழ்ச்சி பூண்டவன் யோக நித்திரைதனில் விழித்திருக்கும் உணர்வினன் யோகத்திலே மூழ்கி நிற்கும் மண்ணுலகின் காவலன் சாகாவரம் கொண்ட தேவர் விண்ணுலக இந்திரன் லோகம் காக்கும் வழியவன் கருணை கொண்ட விழியவன் அறந்தனில் கழிப்பவன் அறம் தழைக்க வைப்பவன். திறத்துடன் மரத்திலே படாமலே படர்ந்தரம் புறக்கணித்திடாமலே புலந்தனில் படாமலே புலந்தனை மடக்குவான் ஊழ்தனில் அடக்குவான் பக்தருக்கு நல்லவை என்றுமே அருள்பவன் சித்தத்திலே பக்தி செய்ய தூய்மை தரும் சிவனிவன். நெஞ்சில் பக்தர் எண்ணமே தினமும் கொண்டிருப்பவன் துஞ்சிடவே திருமகள் தன்னை நெஞ்சில் கொண்டவன் மிஞ்சிடவே ஒருவரற்ற சிறந்த நிபுணனானவன் ஞானம் கொண்ட ஞானியரில் சிறந்த ஞானியானவன். திருவை என்றும் தருபவன் திருவின் அரசனானவன் திருவின் வாசமானவன் திருவுமான திருவவன் திருவின் பெருமை ஓங்கச் செய்யும் திறமை கொண்ட பெருமகன் திருவை தரித்த திருமகன் திருவை உருவாக்குவான் திருவனுக்கே திருவளிக்கும் மூவுலகின் நாயகன். சிறந்த விழியைக் கொண்டவன் மிகுந்த எழிலின் உடலவன் ஆனந்தமயமானவன் என்றும் களி கொள்பவன் விண்ணுலகின் தேவனாம் மனதையடக்கும் மாயனாம் பக்தர்கடங்கும் பாசனாம் உண்மைக்குமோர் நேசனாம் சித்தத்திலே தோன்றும் ஐயம் களைந்தெடுக்கும் ஐயனாம்.
யாரும் காண பூவுலகில் அவதரிக்கும் தெய்வமாம். எதையும் எதிலும் காணுகின்ற திறம் படைத்த ஒருவனாம். தனக்கும் மேலோர் தலைவனற்ற ஆதியான தலைவனாம். அன்பில் வழி கூப்பிடவே எதிலும் தோன்றி அருளுவான். அலங்கரிக்கப்படுபவன் எதையும் அலங்கரிப்பவன். துக்கமற்று இருப்பவன் துக்கம் போக்கி சிரிப்பவன். மிளிரும் ஒளியின் தோற்றமாம் வழிபடவே ஏற்றவன். யார்க்கும் ஆசை மூட்டுவான் ஆசையற்ற தூயவன். தடைபடாத ஒன்றிவன் இணையிலாத நிபுணனாம். மிகுந்த வலிமையுடையவன் வானளந்து நின்றவன். காலம் கடந்த தலைவனான் துணிவுமிக்க திருமகன். மூவுலகைப் படைத்தவன் மூவுலகின் நாயகன். மோட்சமருளும் கடவுளாம் அசுரர் மிரளும் பொருளுமாம். பக்தர் துன்பம் போக்குகின்ற பக்தவத்சலன் இவன். வேண்டும் வரமும் பொருளுமாய் யாண்டும் பக்தர் கருளுவான். வேண்டுவன யாவும் கொண்ட வெற்புடைய பொருளுமாம். அழகினுக்கோர் அழகிவன் அழைத்திட அருள் புரிபவன். வரைமுறை படாமலெங்கும் படர்ந்த புதிருமானவன். வேகம் கொண்ட வேகமாம் எல்லையற்ற எல்லையாம்.